ஏட்டி இவ்வளோ நேரம் எங்கிட்டி போயிட்டு வரியே?
சும்மா வெளியே சுற்றி பார்த்துட்டு வந்தோம்.
அதுக்கு இவ்வளோ நேரமா? ஏமா உன் மாமியார் உன்னை இவ்வளோ திட்டு திட்டிட்டு கிடக்குப்போ? திட்டிட்டா இருக்காங்க. ஆமாம் ஆமாம், நல்ல திட்டு தான். என்ன இவ்வளோ நேரம் சோவா இருந்தது காணுமா? வீட்டுக்கு நிறைய ஆள் இருக்க, ஒரு காப்பி தண்ணி போட்டு கொடுப்போம், ஒன்றும் கிடையாது. ஏன்டா அதுக்கு தான் வேலைக்காரங்க இருக்காங்களா? ஒருத்தி தான் வந்திருக்கா, ஒருத்தி லீவில் போயிட்டா. போ போய் வேலையை பாரு. எங்கேயாவது போனால் சொல்லிட்டு பாங்க, சும்மா அந்த வாக்கில் போயிடாதியே.
சரிங்க மைனி. என்ன உங்கள் மாமியார் எப்போ பார்த்தாலும் மூஞ்சி சிடு சிடுனே வச்சுக்கிட்டு இருக்கு.
சித்தி உங்களுக்கு மொதல் மைனி தெரியுமா, அதுக்கப்புறம் தான் எனக்கு மாமியார்.
நானாவது கொஞ்ச நாள் இருந்துட்டு போயிடுவேன், நீங்களாம் என்ன பாடுபட போறியோ.
அது மொதல் என்கிட்ட என்ன பாடுபட போகுதுன்னு கேளுங்க.
<laughs> சரி வா போவோம்.
ரெண்டு நாள் அவங்கள பார்க்கவே இல்லை, என் மனசு என்னமோ மாதிரி இருக்கேன். ஏன் போயிட்டேன்? நம்மளே அவங்க வீட்டுக்கிட்ட போய் பார்த்துட்டு வந்துடலாமா? நிஷா அக்கா, என்னம்மா ஒரு மாதிரி நின்றுட்டு இருக்க, வீட்டுக்குள்ளே வரலையா? நீங்கள் போங்கக்கா, கொஞ்ச நேரம் இருந்துட்டு வரேன். அத்தை திட்டினதை நினச்சி பயந்துட்டியோ? இல்லைக்கா. ஏதாவது பிரச்சனையா? எதனால என்கிட்ட சொல்லு. இல்லைக்கா ஒன்றும் இல்லை. சரிம்மா. இவன் என்ன ஒரு மாதிரியாகவே இருக்கா? ஏக்கா பூ பூ வாங்குறீங்களாக்கா? வேண்டாம் வேண்டாம். மைனி அந்த பொண்ணுக்கு கொஞ்சம் பூ வாங்கிக்கலாமே. எதுக்கிட்டியா அவளுக்கெல்லாம் பூவு? பூ வச்ச பொண்ணுக்கு மொத மொத போகிறோம், வெறுங்கையை வீசிட்டா போக முடியும். கொஞ்சம் பூ வாங்கிட்டு போகுமா? என்னம்மா பண்ணி தொலை. ஒரு மலை எவ்வளோம்மா? ஒரு மலை முப்பது ரூபாக்கா. உங்களுக்கு என்ன பூ வேணும்? மல்லிப்பூவில் ஒரு முழமும் அந்த பிச்சு பூவில் ஒரு முழமும் கொடு. சரிக்கா, பிச்சு பூவில் கொஞ்சம் மொட்டாவும் இருக்குது, நூறுரூவாக்கு சேர்த்து தந்துட்டா? அதெல்லாம் வேண்டாம், இருக்கு சும்மா ரெண்டு முழத்தை மட்டும் கொடு. ஏக்கா இதையும் சேர்த்து வாங்கிக்கோங்க, மொத்தமே நூறுரூவா தான் வரும். சரி கொடு. ஏமா பூ வாங்கலையோ? பூ எதுக்கு சும்மா போட்டு செலவு பண்ணிக்கிட்டு இருக்கா? இப்போ இவ்வளோ விலைக்கு பூ தேவையா? அன்னைக்கு பூ வைக்கும் போது தானே ஐநூறுரூவாக்கு வாங்கி கொண்டு வச்சேன், பின்ன என்ன? சரி வாங்கினது வாங்கியாச்சு, வாங்க போவோம்.
ஹலோ
ஆ சொல்லுங்க.
மேடம், வீட்டில் ஃபங்க்ஷன்லாம் வச்சுருக்கீங்க, ஒரு வார்த்தை வாங்கன்னு கூப்பிட்டா என்ன?
ஃபங்க்ஷனா?
ஆமாம், நலங்கெல்லாம் வச்சுருக்கீங்க, எங்கள் சித்தியெல்லாம் கூப்பிட்ருக்கேன், என்னைய மட்டும் கூப்பிடல.
ஐய அதுக்கு யார் உங்களெல்லாம் கூப்பிடுவா? அவங்க சித்தி சும்மா வந்தாங்க.
சரியா நாள் தாண்டே நீனு நல்லா அழகாக மேக்கப்லாம் பண்ணியிருந்தீங்களா, எங்களை கூப்பிடவே இல்லை, வந்து ஒரு எட்டு பார்த்துருப்போம்ல.
அது நான் எப்படி உங்களை கூப்பிட முடியும்?
சரி சரி, உங்கள் வீட்டு பின்னாடி தான் நிற்கவா?
இப்போம்மா இப்போ எப்படி வர முடியும்? எங்கள் வீட்டில் ஆளாக இருக்குது.
யார் இருந்தால் என்ன, செவுரி ஏறி குதிச்சாது இப்போ வந்து சேர்ற.
செவுரி ஏறி குதிச்சா அது எப்படி வர முடியும்?
எனக்கு தெரியாது, ஏதாவது பொய்யாவது சொல்லிட்டு வா, நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். இல்லைன்னா உங்கள் வீட்டுக்கு வந்துடுவேன். இப்போ
ஐயோ வந்துடாதீங்க வந்துடாதீங்க, நானே ட்ரை பண்ணுறேன்.
கரெக்டாக பத்து நிமிஷம் தான் வெயிட் பண்ணுவேன். வரலன்னா இப்போ நாங்கள் வந்துடுவேன்.
வர வர பத்து நிமிஷத்துக்கு மேலே ஆனாலும் வந்துடுவேன், நீங்கள் வந்துடாதீங்க.
சீக்கிரம் வந்துரு, ஒத்தையில் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
ம் சரிம்மா, நானும் போயிட்டு வரேன், பிள்ளைலாம் போயிட்டு. செல்வியக்கா கொஞ்சம் அந்த ஆட்கள் வந்துட்டு போகிற வரைக்கும் இருங்கக்கா. ஏன் என்னமோ தெரிலக்கா, அந்த ஆட்களை பார்த்தாலே எனக்கு எப்படியோ இருக்குது. அவள் மைனியக்காரியும் ஒழுங்காகவே பேச மாட்டா, சிடு சிடுன்னு விழுவா. அதனால் நீங்கள் கொஞ்சம் நின்னுங்கக்கா. சரிம்மா நான் இருக்கேன், நீ போய் வேலையை பாரு.
ஆ வாங்கக்கா, நல்லா இருக்கிறீங்களா? நல்லா இருக்காங்க.
ம், இருக்கோம் இருக்கோம்.
நீங்கள் எப்படி இருக்கீங்க? நாங்களாம் நல்லா இருக்கோம். உட்காருங்க. உட்காரதுக்கெல்லாம் எங்களுக்கு நேரம் இல்லை. ஒரு விஷயம் சொல்லிட்டு போகலான்னு வந்தோம், சொல்லிட்டு போயிட்டே இருப்போம். வாங்க வாங்க. நல்லா இருக்கீங்களா? ஆ நல்லா இருக்கோம். நீங்களும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கோம். ம் ம் உட்காருங்க, நின்றுக்கிட்டே இருக்கீங்களே. இருக்கட்டும். என் மருமகளேங்க? ஏட்டி கலா, என்ன அதுக்குள்ளேயே மருமகங்க? என்ன என்ன கல்யாணமாக முடிஞ்சிட்டு? பாருங்க செல்விக்கு அந்த பொம்பளை எப்படிலாம் சொல்லுதுன்னு. அதனால தான் உங்களை இருக்க சொன்னேன். ஆமாம், அவள் எப்படி ஆடுறா பாரு. கல்யாணம் என்னமோ அவன் பையனுக்கு மாதிரி. மைனியா வெடுக்கு வெடுக்குன்னு அப்படிலாம் சொல்லாதீங்க மைனியா. வேற எப்படி கூப்பிட அந்த பிள்ளைய? ஏன் அந்த பிள்ளைக்கு பேர் இல்லையா? பேர் சொல்லி கூப்பிட வேண்டியதானே. சரி மைனி. திடுதிப்புன்னு கிளம்பி வான்னு சொல்லியாச்சு. எப்படி போவேன் நான்? சரி போவோம். யாராவது கேட்டால் எங்கேயும் சமாளிக்கலாம். பார்க்க போகிறேன், பார்த்து நானும் பேச போகிறேன். லலல. சரி மைனி. லலல. ஐயோ, இவங்கள எப்போ வந்தாங்க? வந்தவங்கள வாங்கன்னு கேளு. வாங்கத்த. சரி அத்தை, அத்தை மூஞ்ச பக்கத்தில் எரிச்சல் அவர். நல்லா இருக்கேம்மா? ஆ நல்லா இருக்கேத்த. இந்த இந்த பூ வச்சுக்கோ. Thanks தா. இவ என்ன வார்த்தைக்கு வார்த்தை அத்தங்க, இவன் என்ன நான் பூவை கொடுக்கா? ஒருவேளை மருமகளா பாசமாக வச்சிருவாளோ? சரி சரி சீக்கிரம் வா. பேச வேண்டியதை பேசிட்டு கிளம்பிட்டே இருப்போம். சரிம்மா, நீ உள்ள போ.
வாங்க வாங்க, இப்போ வந்தீங்க?
ஒரு அஞ்சு நிமிஷம் ஆச்சு.
உட்காருங்க.
இல்லை பரவாயில்ல இருக்கட்டும். ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்னு தான் வந்தோம்.
ஆ, என்ன விஷயம்?
அது வந்து என்னதுன்னா, என்ன வந்து போயின்னு இழுத்துக்கிட்டு இருக்க, சீக்கிரம் விஷயத்த சொல்ல. இந்த பாருங்கள், எங்கள் வீட்டு கல்யாணத்துக்கு பெரிய பெரிய ஆட்களாக வரும். எல்லாம் நல்ல வசதியானவங்க. அதனால் நீங்கள் வீட்டிலேயே சும்மா பந்தல் போட்டு கல்யாணத்தை முடிச்சிடாதீங்க. பெரிய மண்டபமாக பிடிச்சி அதில் கல்யாணத்தை வைங்க. அப்போ தான் எங்களுக்கு பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும்.
கொஞ்சம் முன்னக்கட்டியே சொல்லியிருக்கலாம்ல. இப்போ திடீர்னு சொன்னா எந்த மண்டபம் கிடைக்கும்?
அதெல்லாம் கிடைக்கும். நம்ம ரோட்டு மேலே ஒரு மண்டபம் இருக்குல்ல, அது இன்னும் புக் ஆகாம தான் இருக்குது. அதை போய் புக் பண்ணிடுங்க. மைனி, அது ஒரு நாளைக்கு வாடகை ஒன்றரை லட்சமே. அதுக்கு வாடகை ரொம்பலக்கா. கொடுக்க முடியாதுன்னு எங்கிட்ட ஓப்பனாக சொல்லிடுங்க, நாங்களே காசு தரோம்.
மண்டபம் கிடைச்சா சரிதான், காசுக்கெல்லாம் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஒன்றரை லட்சம் தானே கொடுத்துடலாம்.
சரி சரி சீக்கிரம் போய் புக் பண்ணுங்க, நாங்கள் வரோம். யாத்தாடியோ நல்ல வேளை தப்பிச்சோம். இவங்க எல்லாம் முன்னாடி இருக்காங்களே, எப்படி போவ? அப்போது முன்னாடி வாசல் வழியாக போக முடியாது. ம் இனிமேல் பின்னாடி வாசல் வழியாக தான் போகலாம். ம் சரி, இந்த பூ வச்சுட்டு போமா வேண்டாமா? வேண்டாம், லேட்டாயிரம் மேக்கப் பண்ணிட்டு போனால் அப்புறம் அந்த கிறுக்கு வீட்டுக்கு வந்தாலும் வந்துடும். டக்குன்னு போயிட வேண்டியதான். பூ நீ கொஞ்சம் இங்கே இரு, வந்து வைக்க அவனியே. பாசக்கார கிறுக்கு. ஐயோ சரி போய் பார்த்துட்டு வந்துடும். அப்போ நாங்கள் போயிட்டு வரட்டுமா? ஆ பார்த்து போயிட்டு வாங்க. எங்கள் மைனி பேசுனதெல்லாம் மனசில் வச்சுக்கிடாதீங்க, நான் அவங்க அப்படி தான் டக்கு டக்குன்னு பேசிடுவாங்க. ஆ சரிங்க. ஏம்மா வந்து டக்குன்னு யாரு? சரி கிளம்புறேன். புயல் அடிச்சு கொஞ்ச மாதிரி இருக்குப்பா இந்த பொம்பளை போனது. அதாங்க நான் சொன்னேன், அவள் எப்படி தான் அந்த வீட்டில் இருக்க போகிறாளோ சுபி. வேண்டாம் வேண்டாம் தலைவாடு அடிச்சாலும் அங்கே போய் விடுற பாருங்க. அதுக்கு அவள் வீடு இவன் வீடு தூரம் தூரம் தாம்மா. என்ன அவள் என்ன அங்கேயே போய் கிடக்க போறா? எப்போவாவது வந்து போகும்போது கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்ட வேண்டியதான்.
சரி, நான் மண்டபத்தை பார்த்துட்டு என்ன ஏதுன்னு பேசிட்டு வரேன்.
ஏங்க நீங்கள் பாட்டுக்கு வாய் விட்டுட்டீங்க, அவ்வளோ பைசா இருக்காங்க.
பிள்ளைக்கும் கல்யாணத்துக்கு சேர்த்து வச்சிருக்கலாம், அதெல்லாம் இருக்கு. நான் பாத்துக்கிறேன், நீ எதுக்கும் போட்டு கவலைப்படாத.
ஆட்டுங்க. சரிம்மா நானும் போயிட்டு வரேன், கவலைப்படாம இரு. ஆ சரிக்கா.
ஓய், எதுக்கு இவ்வளோ நேரம்? இன்னும் கொஞ்ச நேரம் ஆயிடுச்சு, வந்திருப்பேன் பார்த்துக்கோ உங்கள் வீட்டுக்கு.
நான் வந்ததே பெரிய விஷயம், தப்பிச்ச முளைச்சேன்னு ஓடி இருந்திருக்கேன்.
ஏன்?
வாசல் வரைக்கும் வந்துட்டு திடீர்னு உங்கள் அம்மா வந்து நிற்காங்க.
அப்படி அம்மா வந்துட்டாங்களோ?
உங்கள் அம்மா வரது உங்களுக்கு முன்னக்கூட்டியே தெரியுமா?
ஆ தெரியும், நான் அவங்க வரக்குள்ளேயே வந்துட்டு போயிடலாம்னு நினச்சேன். என்ன பேசுனாங்க?
என்ன பேசிக்கிட்டாங்கன்னு தெரியல. கரெக்டாக நான் வெளியே வந்தால் நின்னாங்களா, பூ தந்தாங்க, வாங்கிட்டு அப்படியே உள்ளே வர மாதிரி வந்துட்டேன்.
வாங்கி தந்த பூவை வச்சுட்டு வந்திருக்கலாம்ல.
வச்சுட்டு வரலான்னு தான் நினச்சேன். கேர்பின்லாம் தேடணும், அப்புறம் நீங்கள் வேறு லேட் ஆகிட்டுனா வீட்டுக்கு வந்துடும்னு சொன்னீங்களே, அதனால தான் சும்மா தூக்கி போட்டு ஓடியே வந்துட்டேன்.
நான் வேணா பூ வாங்கி தரட்டா?
இங்கே எங்கள் பூ கடையாக இருக்குது, அப்படினால எங்கள் வீட்டில் நிறைய இருக்குது இன்றைக்கி. உங்கள் அம்மா வாங்கிட்டு வந்தது, நலங்கு வைக்கும்போது வச்சதுன்னு நிறைய பூ இருக்குது.
அதுக்கு என்ன, நான் வாங்கி தரது ஸ்பெஷல் தானே.
அடங்கப்பா, ஸ்பெஷல் தான் ஸ்பெஷல் தான். சரி நேரம் ஆகிட்டுனா வீட்டுக்கு போட்டா?
வீட்டுக்கு போறியா? வா, பைக்கில் ஒரு ரவுண்டு போயிட்டு வரும்.
யாத்தாடியோ, யாராவது பார்த்தா என்ன நினைப்பாங்க?
என்ன நினச்சா என்ன, அதான் பூ வச்சாச்சுலாம், இன்னும் ஒரு வாரத்தில் கல்யாணம் ஆக போகுது, பின்ன என்ன?
சரி ரவுண்டில் அடிக்க வேண்டாம், எங்கள் வீட்டு சைடில் இறக்கி விடுங்க, நான் அப்படியே வீட்டுக்குள்ளே போயிடுவேன்.
ம் பார்ப்போம்.
பூ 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 மல்லிப்பூ பிச்சி பூ கனகாமரம்.
அந்த பூவே வந்துட்டு வாங்கி தரட்டா? ஏக்காக்க வாங்க.
தம்பி என்ன பூ வேணும்?
எல்லா பூவிலையும் ஒவ்வொரு முழம் கொடுங்கக்கா.
வேண்டாம் வேண்டாம், எதுக்கு அவ்வளோ பூ? மல்லிகை பூ மட்டும் கொடுங்க போதும். சரிம்மா. ஏம்மா நீ இந்த சரசக்க மக தானே? ஆமாக்கா. இந்த பையன் தான் கட்டிக்க போகிறவனா? ஆமாக்கா. ஆளை பிடி, கருப்பு வயிற மாதிரி இருக்காரு. ஆசையாக வாங்கி தராருல, மூணு முழம் வாங்கிக்கிட வேண்டியதானே? வேண்டாக்கா, ஒரு முழம் போதும், யாருக்குமே வீட்லேயும் நிறைய இருக்குது. சரிம்மா இந்தா. தேங்க்ஸ்க்கா. சரிம்மா வரேன். தம்பி வரேன். ஏக்கா இனி இங்கே பார்த்தேன் எங்கள் அம்மாட்ட சொல்லிடாதீங்கண்ணே. சரிம்மா சரிம்மா, எங்கள் காலத்தில் நாங்கள் பண்ணாத அட்டுழியம்மா. என்ஜாய் பண்ணுங்க என்ஜாய் பண்ணுங்க, சொல்ல மாட்டேன். <laughs> பூவே.
ஓய், அந்த பூவை இங்கே தான் நான் வச்சுட்றேன். சூப்பராக இருக்கு.
சரி போவோமா?
ஆ வா, வண்டியில் ஏறு.